தெரியலையே.
சலோமியா சலோமியா. என்ன உங்க நீ கூட வெள்ளைக்காரனு கிராஸா?
நோ சான்ஸ். ஏங்க, நான் ஏன் வெள்ளைக்காரன் கிராஸ் ஆகுறேன்?
நோ சான்ஸ்ன்றி.
நான் தமிழ் பொண்ணு தான் நான்.
ஐ செல்லம், தங்க ரதம் தேருடா, வருவதனி பாருடா, வாழ மீனு காலுடா, வர்ற ஸ்டைல பாருடா.
என்ன
சலோமியா சலோமியா.
என்ன
அத பேர் அந்த பெருமை என்ன சொல்லுங்கிறாங்க?
என்ன சொல்றாங்க?
ஒரே சண்டை போடுறாங்க.
சண்டை போறாங்களா?
ஆமா, குழந்தை பையன் லோல் பட்டுங்குது, இந்த பொண்ணு எங்கன்னா மதிக்குதா பாருன்னு சொல்லிங்கிறாங்க.
எதுக்கு சண்டை போறாங்க தெரியலையே. ஏங்க, அவங்க அப்படியே சொல்றாங்க. இத பாத்தீங்களா? இவங்க ரெண்டு பேரும் இடத்துல பேசிக்கிறாங்க.
என்ன பேசுறாங்க?
ஆளுக்கு ஒரு தொடர்பு கட்டி மறுமை எடுத்தாராங்களா?
எதுக்கு?
உன்னை அடிக்கிறதுக்கு தான்.
பொடி பைத்தியக்காரி அப்படித்தான் நீ நினைக்கிற.
பைத்தியக்காரியா? ஆமா.
அவங்க என்ன சொல்லிங்கிறாங்க?
என்ன சொல்றாங்க?
பக்கத்துல இருக்கவங்களை கூப்பிட்டு இதை பண்ண பண்ண ஓரி ஓரி வீட்டுக்கு போய் அந்த மரத்தோட்டத்துக்கு கொண்டு வா, வெறும் தும்பு தூசிமா கிடக்குது, பெரிய வாரி அப்பால கொட்டிடலாம், பாவம் அந்த குழந்தைங்க ரெண்டு எங்கன்னா பெண்ணு கிடக்கிட்டு நீ பொண்ணு போய் எத்தாடியே அப்படிதான் சொல்லிங்கிறாங்க.
கூப்பிட்டு ஓரி ஓரி கொண்டு வா இருக்குது, கொட்டிட்டு அவங்க அப்படிலாம் ஒண்ணும் சொல்லல. நீங்க வெரி வெரி பேட் பாய்க்குது போங்க.
பேட்டாட போலாம்.
ஏங்க, நான் எப்ப உங்களை பார்த்து பேட் எடுக்க கூப்பிட்டேன்?
இப்ப சொன்னிய பேட்டாட போலாம்
உங்களை பார்த்து நான் பேட் பாய்னு சொன்னேன்.
அப்படின்னா என்னை பார்த்து யார் தான் நல்லவன் சொல்லிங்கிறாங்க.
நீங்க ரொம்ப ரொம்ப கெட்ட பையன். யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆமா.
செல்லம், கிழிஞ்சல் சிரிப்புக்காரி சங்கு கழுத்துக்காரி, கிழிஞ்சல் சிரிப்புக்காரி சங்கு கழுத்துக்காரி, இரவில் விளக்கு போடும் லைட் ஹவுஸ் கண்ணுக்காரி, இது விலங்குடா கையில் சிக்காதுடா, இவறக்க வச்ச பாடுடா, இது விலங்குடா கையில் சிக்காதுடா, இவறக்க வச்ச பாடுடா, ஏன் தோணி ஏன் அல்போன்ஸ் இவள் பொன்மேனி ரொம்ப சில்பான்ஸ், அந்த கடலை கேளு அலைகள் சொல்லும், கண்ணீர் கேளு புது கதையை சொல்லும்.
என்ன
சலோமியா சலோமியா.
ஏய், மனது வைத்தால் மாறும் என்று சொல்வார்கள். நீ மனது வைத்தால் மட்டுமே இந்த நாட்டுக்கு ராணி நீ, இந்த நாட்டுக்கு ராஜா நான்.
ராஜாவா? இத பாருங்க, முள்ள தொட்டா சுத்தி விடும், நெருப்பு தொட்டா சுத்தி விடும். என்னை தொட்டிங்க போதுங்க, நீங்க வர முடியாது போங்க.
வர ஏ வாடி.
முடியாதுங்க.
யார் அவன் பச்சை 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 பாம்பாட்டம் வந்துக்கிறான்?
தெரியல விடுங்க, அவர்தான் பச்சைமுத்து.
பச்சை முத்தா
ஆனா நம்ம அங்கமுத்து பேர
முத்தா முட்டு வகராவா?
அவங்க தாத்தா காக்க முத்து.
முத்தா முட்டு வகரா?
தேகாரம் பக்கத்துல ஆத்தூர்ல போய் கேட்டு போரு.
அது தேகார்லடா, தேவிகாபுரம்.
ஊத்துறான்
ஏய் கோபால,
ஐயோ என்ன
ஊத்துறான்.
நீ யாருடா? தமிழ் இப்ப தமிழ் எனக்கு தரங்கணும். யாரா முதல்ல சொல்றா?
டேய், என் கை பயிற்சி கூட என்னை யாரா பாவி.
ஏய் தளபதியா?
என் நாட்டின் தளபதி நான்.
சபாசுரா. தளபதி என்றால் உன்னை தட்ட சொல்ல வேண்டும்.
டேய், இதெல்லாம் என் சொந்த விஷயம்டா, இதெல்லாம் என் சொந்த விஷயம்.
ஏன் தெரியுமா? எதிரா சொந்த விஷயம். டேய், உன்னை சந்தோஷம் இருக்கணும், வீட்டுல இருக்கணும். அதை விடுத்து நடுவில் சண்டை போட்டா நல்லவனை கேட்பான், கெட்டவனை கேட்பான். நான் நல்லவன்டா. யாரு தவறு செய்தாலும் தட்டி கேட்க உரிமை இருக்கிறது. நான் சொல்வதை கேளுங்கள்.
சொந்த.
தளபதியாரு சொல்றா.
டேய் கண்ண, நாலு செவத்துக்குள்ளே நான் அந்த பட்டணகம்னு, நாலு செவத்துக்குள்ளே நான் என் கெப்பாசிட்டி எப்படி நான் வெளியே தெரியுது?
இருக்கு ஓடணும் ஓடணும்.
என் பொண்டாட்டி இந்த தெரு ஓடணும், என் பிள்ளைங்க இந்த பக்கம் ஓடணும். இவங்களை நான் அப்படியே போய் இப்படி ரவுண்டு கட்டியாடணும். அக்கம் பக்கம் யாரையும் தூங்க விட மாட்டோம், நாங்களும் தூங்க மாட்டோம்.
இதை மாட்ட தெரியும் எங்களுக்கு. இது தூக்கத்தே இல்லையே.
ராத்திரி 12 1 மணி வரையிலும் கல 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 கலன்னு பறக்க அடிப்புண்டா என் குடும்பத்தை.
எப்படி
அப்பதான்டா பறக்க என் கெப்பாசிட்டி.
போயா போ போ போ.
என்னடா அவங்க உம்மளை ஜெயம் பட சதாவாயவா?
ஆமா
போ போ போறண்டியா.
போயிட்டு வராத போ.
ஐயோ அம்மா வரமாட்டேன் போங்க.
பச்சமா
அம்மா, நீங்கள் யார்? எதனா உங்க பெயர் என்ன? வரும்போது துணையால வரக்கூடாதா? தலைவர் காரணம் என்ன?
நான் யார் தெரியுமா?
யாருங்க?
இந்த இன்பபுரி நாட்டு இளவரசிங்க.
அப்படியா?
என்னோட பேர் தமிழரசிங்க.
தமிழரசு அவர்களே, இருந்தாலும் வணக்கங்க.
வாழ்க வாழ்க.
அவர்களவா?
பாருங்க, வீட்டுக்கு போயிட்டு வாங்க, நான் சென்று வருகின்றேன்.
எங்க போறீங்க? வீட்டுக்கு போறீங்களா?
உண்மைதாங்க.
நில்லுங்க நில்லுங்க, இத பாருங்க. நீங்களே வரவில்லை என்றால் என்னோட கற்பம் என்னோட உயிர் பறிபறிக்கீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நான் எப்போது உங்களை பார்த்தேனோ அப்பொழுதே மனசு விட்டு பறிக்கொடுத்துட்டீங்க.
பார்த்தேனோ.
எழுதுங்கள் என் கல்லறையில் இவள் இரக்கமில்லாதவன் என்று, பாடுங்கள் என் கல்லறையில் இங்கு வந்த இவன் பைத்தியக்காரன் என்று. கண்கள் தீட்டும் காதல் என்பது அது கண்ணீரை வரவழைப்பது, பெண்கள் காட்டும் அன்பு என்பது எம்மை பித்தனாக்கி அலைய வைப்பது.
யாருக்காக?
எல்லாம் இவருக்காகத்தான், எல்லாம் இவருக்காகத்தான்.
நம்ம 20 நிமிஷமா 4 லோல் போட்டுங்கிறேன்.
ஆமா,
அந்த கீரிப்பில் வந்து 5 நிமிஷம் கூட ஆகல.
ஆமாங்க.
அது லைன் பண்ணும் போதா?
அவர் யார் தெரியுமா?
யாரு?
என்னுடைய டார்லிங்.
என் கீஞ்சு போத அந்த லிங்க
டால் லிங்கி வண்டியில போகும்போது கொஞ்சம் சைடுல போனா முள்ளு மாட்டின்னு கீஞ்சி போடுட்டாரா?
டேய், அந்த லிங்கி சொல்லல நானு. என்னுடைய வருங்கால கணவராக போறாரு.
கண்ணு விடுறாரா? 2 லிட்டர்.
இவனா?
ஆமா.
சத்தியமா சொல்றேன் கண்ணா, இந்த வண்டி லோடு வலிப்பா
சொல்றா. டேய் போன போய் சொல்றா.
திகிடி திகிடி திகிடின்னு முருகாச்சி மூடு விடும். சொல்றதுக்கு போடா, சொல்றதுக்கு போடா.
நான் சொல்றது கேளுடா, நீ போடா பாவி.
எங்கிருந்து சொந்தம் வந்தது, என்று எங்கிருந்து நஞ்சு வந்தது, அங்கிருந்து ஆட்டுகின்றவன் தினம் ஆடுகின்ற nadagam இது யாருக்காக? இது யாருக்காக? இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் களைந்த மாளிகை யாருக்காக? இது யாருக்காக? காதலே வா வா சாதலே, உள்ள இடம் இல்லைன்னா கூட வெளியே போய் படுத்துன்னு தூங்கு போ.
அறிவு கெட்டவனே, மண்ணிலே மனிதனாக பிறந்து விட்டால் நல்ல வாழணும்.
அட அறி உள்ளவன.
ஒருபோதும் தரகட்டி வாழ்வது அவன் மனிதன். நான் சொல்வதை கேளுங்கள். தென்னுக்கு தளபதியாரு
மலரை தானே நான் பறித்தது, கைமுள்ளின் மீது ஏன் விழுந்தது, உறவை தானே நான் நினைத்தது, என்னை பிரிவு வந்து ஏன் அழைத்தது?
ஆமா.
யாருக்காக யாருக்காக யாருக்காக? அட போடா.
இளவரசி சொல்கின்ற வார்த்தையில் ஒன்றும் புரியவில்லைங்க.
என்னங்க, ஒன்றும் புரியவில்லையா?
உண்மைதாங்க, சொல்லுங்க.
இத பாருங்க, உங்களை திருமணம் செய்து கொண்டு நாம் இருவரும் சந்தோஷமான ஆசைப்படுறேன். நீங்க என்ன சொல்றீங்க?
அவள் பறந்து போனாலே, என்னை மறந்து போனாலே, நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போனாலே, அவள் பறந்து போனாலே,
என்னை மறந்து போனாலே நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டும் கவர்ந்து போனாளே, அவள் பறந்து போனாளே.
அவள் எனக்கா மகளானா, நான் அவளுக்கு மகனானே. என் உள்ளம் அவள் அல்லவா, என் உயிரை எடுத்து கொண்டாள், என் உயிரை எடுத்து கொண்டாள். அவள் எனக்கா மகளானாள், நான் அவளுக்கு மகனானே. என் உள்ளம் அவள் அல்லவா, என் உயிரை எடுத்து கொண்டாள், என் உயிரை எடுத்து கொண்டாள்.
அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே. நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டும் கவர்ந்து போனாளே. அவள் பறந்து போனாளே.
அந்த வீட்டுக்கு விளக்கில்லை, சொந்த கூட்டுக்கு குயில் இல்லை, என் அன்புக்கு அவள் இல்லை, ஒரு ஆறுதல் மொழி இல்லை, ஒரு ஆறுதல் மொழி இல்லை. அந்த வீட்டுக்கு விளக்கில்லை, சொந்த கூட்டுக்கு குயில் இல்லை, என் அன்புக்கு அவள் இல்லை, ஒரு ஆறுதல் மொழி இல்லை, ஒரு ஆறுதல் மொழி இல்லை. அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே. நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போனாளே, அவள் பறந்து போனாளே.
சொல்றா இளவரசி.
என்னங்க?
அப்படியே என் மீது காதலா?
ஆமாங்க.
ஏங்க, நான் உங்களை காதலிக்க வேண்டும் என்றால் எந்த இன்பத்திலும் துன்பத்திலும் இருவரும் பிரிய கூடாதுங்க.
வேண்டும் என்றால்
சொல்லுவார்த்தை புரிகின்றதா?
புரிகின்றதுங்க.
அப்படியா?
அப்படி என்றால் என்னை திருமணம் செய்து கொள்றீங்களா?
தெரியுங்க.
ஏங்க என் கழுத்துல போட்டு முடிச்சு போறீங்களா?
சொல்லுங்க. போடுறேங்க.
ஹே உன்னை தானே திருமணம் செய்து வச்சுக்கலாம்.
ஏய் கவியரசி, உன்னை பார்க்க விட்டு தெரியுமா?
சொல்லுங்க. எப்படிங்க?
கடலை விட்டு அலை பிரிந்தாலும், அலைகளை விட்டு கடல் பிரிந்தாலும் எந்த விட்டு பிரிய கூடாதுங்க.
பிரிந்தாலும் பிரிந்தாலும் அப்படியா?
ஏங்க, அழகென்ற சொல்லுக்கு நீங்க ஒருத்தங்க.
ஆமாங்க.
உனக்கு பார்க்க தெரியுமா?
எப்படிங்க?
ஆனந்த வந்ததடி ஆனந்தி,
அனந்த வந்ததடி ஆனந்தி உன்னாலே.
வந்ததடி ஆனந்தி.
ஆனந்த வந்ததடி ஆனந்தி உன்னாலே.
10 நிமிஷம்
மேகங்கருக்கையிலே தொகை விரித்த மயிலே. ஆனந்த வந்ததடி ஆனந்தி உன்னாலே. ஆனந்த வந்ததடி ஆனந்தி உன்னால்.
தமிழரசி, நம்ம இருவரும் இப்படியே ஆடி பாடி கொண்டிருந்தால் நேரம் போவது தெரியாதுங்க.
என்னங்க? ஆமாங்க.
எனக்கு ஒரு கடமை காத்து இருக்குதுங்க.
அப்படியா?
உண்மைதாங்க.
என்ன கடமை?
நானும் நம்ம நாட்டு தேடிக்கொண்டு வருகிறேங்க.
இளவரசரா?
ஆமாங்க.
என்னுடைய அண்ணனுக்கு அவரு.
அப்படியா?
ஆமாங்க.
தமிழரசி, நடந்ததை சொல்லிக்கொண்டே வருகின்றேன்.
ஆகட்டுங்க.
சொல்லிட்டு வாங்க.